இடவழுவமைதி இலக்கணத்தை மீறியதால் இடவழுவமைதி இயல்பாய் மாறியதால் பெரும் அமைதி.
இடவழுவமைதி. காவல் நிலையங்களில் கலியாணம் கோரிடும் காதலர் தஞ்சங்களும், இல்லாத மனிதரிடம் எஞ்சி நிற்கும் ஈர நெஞ்சங்களும், முதியோர் இல்லங்களில் முனைப்பாய்க் கொண்டாடும் பெற்றோர் தினங்களும், மதுக்கடையில் வாடிக்கையாளர் மகத்துவம் கூறும் அண்ணலின் வாசகமும், மைத்துனர் இல்லா இல்லத்தில் வீட்டு மாப்பிள்ளை வாசங்களும், வாலிப வயோதிகரிடம் வாழ்க்கைப்பட்ட வழியில்லா கன்னிகளும், அற்ற குளத்தில் மடிய மறுக்கும் அருநீர்ப் பறவைகளும், கருப்புச் சந்தையில் இருப்பைக் காட்டும் வெள்ளை வணிகர்களும், நல்ல கவிஞர்கள் அரைமனதாய் எழுதும் திரையிசைப் பாடல்களும் நடைமுறையில் இயல்பென்றே முடிவெடுப்போம். இடவழுவமைதியிலே அவற்றை அடக்கி வைப்போம்.